அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை. ஆன்மீக சமூக பணியாற்றிய மகான் சுவாமி சின்மயானந்தா மே எட்டாம் தேதி பிறந்திருக்கிறாரு, புதன்கிழமை. உலகம் முழுவதும் ஆன்மீக வேதாந்த கருத்துக்களை பரப்பிய சுவாமி சின்மயானந்தா பிறந்த தினம் இன்று. கேரளாவில் எர்ணாகுளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பிறக்கிறார். இயற்பெயர் பாலக இயற்பெயர் வந்து பாலகிருஷ்ணன் மேனன். மேனன் என்பது சாதி பெயர், அதனால் இயற்பெயர் வந்து பாலகிருஷ்ணன் தான். தந்தை புகழ்பெற்ற நீதிபதி. கொச்சி, திருச்சூரில் பள்ளி படிப்பை முடிக்கிறார் இவர். எர்ணாகுளம் மகாராசா கல்லூரியில் எஃப்ஏ ஃபெல்லோ ஆஃப் ஆர்ட்ஸ் மற்றும் திருச்சூர் செயின்ட் தாமஸ் கல்லூரியில் பிஏ பட்டம் பெறுகிறார். லக்னோ பல்கலைக்கழகத்தில் இலக்கியம், சட்டத்தில் முதுகலை பட்டம் பெறுகிறார். ஊடகவியலும் பயில்கிறார். அரசியல் பொருளாதாரத்தில் பல சீர்திருத்தங்களை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் ஊடகத்துறையில் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போராட்டத்தில் பங்கேற்றார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இவர் உட்பட பல கைதிகளுக்கு விஷக்காய்ச்சல் ஏற்பட்டது. அவர்களை சிறை நிர்வாகம் கவனிக்காமல் வீதியில் வீசியது. ஒரு பெண்மணி பார்த்து மருத்துவமனையில் சேர்த்ததால் உடல்நலம் தேறினார். பின்னர் நேஷனல் ஹெரால்டு, ஜவஹர்லால் நேரு ஆரம்பித்த பத்திரிகை பத்திரிகையில் பணியாற்றுகிறார். ஒரு முறை ரிஷிகேஷ் சென்றபோது சுவாமி சின் சிவானந்தரை சந்தித்து சந்திக்கிறார். அது இவரது வாழ்வில் திருப்பு முனையாக, டேர்னிங் பாயிண்டாக அமைகிறது. ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டார். ஆன்மீக புத்தகங்களையும் படிக்கத் தொடங்கினார். சுவாமி சிவானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இவருக்கு தீட்சை அளித்து சுவாமி சின்மயானந்தா என்று பெயர் சூட்டுகிறார். இமயமலையில் இருந்த சுவாமி தபோவன மகாராஜரிடம் மகாராஜிடம் இவரை அனுப்புகிறார். அவரிடம் எட்டு ஆண்டுகள் கடுமையாக ஆன்மீக பயிற்சிகளுடன் தத்துவமும் பயில்கிறார். இவரது ஆழ்ந்த ஞானம் பற்றி அறிந்த சிவானந்தர் கீதை கமிட்டி தொடங்குமாறு கூறுகிறார். வேதாந்த கருத்துக்களை உலகெங்கும் பரப்ப குருவின் ஆசியுடன் புறப்பட்டார். உலகம் முழுவதும் ஆன்மீக சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். பண்டைய வேத புராணங்கள், வேதம், புராணங்கள், இதிகாசங்கள், குறிப்பாக பகவத்கீதையை முழுவதுமாக அறிந்தவர் என்று போற்றப்பட்டார். கடினமான ஆன்மீக விஷயங்கள், தத்துவங்களை கூட எளிமையாக எடுத்து கூறியதால் அவரது உரையை கேட்க ஏராளமானோர் கூடினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சின்மயா மிஷன் ஆசிரமத்தை தொடங்குகிறார். இந்த மையங்கள் தற்பொழுது உலகம் முழுவதும் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ளன. உபநிடதங்கள், வேதங்கள், பகவத்கீதைக்கான இவரது விளக்க உரைகள் பிரசித்தி பெற்றவை. ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சு நூல்கள் வெளிவந்துள்ளன. ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட இவரது நூல்கள் தமிழ், இந்தி, மலையாளம், மராத்தி, தெலுங்கு, பிரெஞ்சு உள்ளிட்ட பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்திய தத்துவக்கான வருகை தரு பேராசிரியராக அமெரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பணியாற்றியிருக்கிறார். Visiting professor, guest faculty. உலகம் முழுவதும் ஆசிரமங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகளை தொடங்கினார். கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த சின்மயா என்ற அமைப்பை உருவாக்கினார். அத்வைத வேதாந்த ஞானம், பகவத்கீதை, உபநிடதங்கள் ஆகியவற்றை உபதேசித்தவர். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியாற்றியவர். இந்தியாவின் குறிப்பிடத்தக்க ஆன்மீக தலைவர்களில் ஒருவராக போற்றப்படுபவர் சின்மயானந்தா. எழுபத்தேழு வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நைன்டி கிட்ஸ் பிறந்த வருஷத்தில் இறந்து போகிறார் சின்மயானந்தா. கேரளாவில் பிறந்தவர். எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கிறார், மன்னிக்கவும் ஆர்ட்ஸ் படிச்சிருக்கிறாரு, ஜேர்னலிசம் படிச்சிருக்கிறாரு, சட்டம் படிச்சிருக்கிறார். வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் ஜேர்னலிஸ்டாக நேஷனல் ஹெரால்டு ஹெரால்டு ஜவஹர்லால் நேரு தொடங்கிய பத்திரிகையில் வேலை பார்த்துருக்கிறார். அதுக்கடுத்து ஒரு பூசாரி ஆன்மீகவாதியை சந்திக்கிறாரு. அவர் இவருக்கு தீட்சை கொடுத்து இவரை வந்து ஆன்மீகவாதியாகவே மாற்றிடுறாரு. இதெல்லாம் நடந்த பிறகு ஆன்மீகம் மற்றும் சமூக பணியெல்லாம் ஆற்றுகிறாரு. சிலர் சமூக பணி ஆன்மீகம் சொல்லிட்டு பல கேடுகட்ட வேலைகளில் செய்கிறாங்க. அந்த மாதிரி ஈடுபடாமல் இவர் இருந்திருப்பாருன்ற நம்புவோம். நன்றி, வணக்கம்.